வணக்கம். mayilosai மற்றும் மயூரி டிவி சார்பில் வந்து நம்ம இன்னைக்கு திருமதி panpozhi மாரியம்மாள் மற்றும் முருகன் அண்ணாச்சி இல்லம் தேடி வந்திருக்கோம். அவங்ககிட்ட நம்ம ஒரு பேட்டி கேட்டோம். பேட்டி மிக அருமையான ஒரு பேட்டி கேட்டாங்க. நம்ம இட்ஸ் சொல்லப்போனால் it's very very too late. நம்ம எப்போ mayilosai 1 lakh subscriber வந்துச்சோ அப்போவுமே நம்ம அவங்கள தொடர்பு கொண்டு நம்ம வந்து பண்ணோம். இவர்களுக்கு இப்போ நம்ம mayilosai வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1,61,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா mayilosai மட்டும்தான் கிட்டத்தட்ட எல்லா ஒரு வில்லிசை கலைஞர்களையும் போய் எடுத்து ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட தொடர்ந்து இந்த ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. ஸோ அவர்களுக்கு mayilosai மற்றும் மயூரி டிவி சார்பாக திரு முருகன் அண்ணாச்சி அவர்களுக்கு ஒரு mayilosai மற்றும் மயூரி டிவி சார்பில் ஒரு மரியாதை செய்யப்படுகிறது.
mayilosai மற்றும் மயூரி டிவி நிறுவனத்தார் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதனுடைய உரிமையாளர் ஐயா ஆறுமுக நயினார் அன்னார்களுக்கு.